மலையாளம் இண்டஸ்ட்ரியிலே the top ஹீரோவில் ஒருத்தர் அண்ட் தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் இவருக்கு ஃபேன் பேஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். அவர்தான் ஆக்டர் mohanlal அவர்கள். ஸோ mohanlal அவர்களுக்கு பெருமைக்குரிய தாதா சாஹேப் பால்கே விருதை வந்து கொடுக்குறாங்க. அண்ட் இந்த ஒரு விருது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான விருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம mohanlal அவர்களுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. அண்ட் இந்த விருதை செப்டம்பர் மூன்றாம் தேதி நடைபெறும் எழுபத்தி ஓராவது தேசிய விருதுகள் விழாவில் தான் வந்து வழங்கப்படுறாங்க நம்ம mohanlal அவர்களுக்கு. ஸோ இது வந்து நிஜமாலுமே ஒரு பெருமைக்குரிய விஷயம்தான். அண்ட் mohanlal அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, தாதா சாஹேப் பால்கே விருதை பெறுவதில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த பெருமை எனக்கு மட்டும் கிடையாது, என்னுடன் பயணித்த அனைவருக்குமானது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் mohanlal சாருக்கு வந்துட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய வாழ்த்துக்களையும் கமெண்ட் செக்ஷன் மூலியமாக பகிர்ந்துக்கலாம். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிவிடுங்க.